Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருக்கவும் பௌர்ணமி கிரிவலம் செல்லவும் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மாலை 6:56 பிறகு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வருகிறாருங்க. அது வரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இது தவிர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல செவ்வாயும், 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார்கள். 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி வலுவாக ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ அற்புதமான இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. என்ன மாதிரியான வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்க வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, வியாபார ரீதியாக உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு நீங்க நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நிறைய வெற்றிகளை நீங்கள் காண முடியும். நல்ல வளர்ச்சியை உங்க வியாபாரத்துல காணக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் இன்றைய தினம் வேற லெவல்ல சிறப்பாக நீங்க உங்க வியாபாரத்தை நடத்துவதற்கான யோகம் இருக்குங்க. நல்ல தன லாபத்தை நீங்கள் வியாபார ரீதியாக இன்றைய தினம் பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை நீங்க இன்றைய தினம் எடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்துல மட்டுமல்ல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பல இடங்களிலும் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். ஸோ திறமைகள் மூலமாக நல்ல அங்கீகாரம் நீங்கள் கிடைக்கப்பெற்று நல்ல உயர்வான செல்வாக்கான சூழ்நிலை அமைய முடியும். எனவே உத்தியோகஸ்தர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள், திறமைகளை வெளிப்படுத்த முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல என்னென்ன நிலைப்பாடுகள் இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்வீங்க. அந்த மாதிரி அரசு தொடர்பான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். உங்க குழந்தைகள் கூட பழகும் போது நீங்க ரொம்ப கடினமாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். குழந்தைகள்கிட்ட அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லது.
கற்பனை சார்ந்த துறையில வேலை செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எழுத்து, இலக்கியம் அல்லது கற்பனை சார்ந்த எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த கேமிங் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். இன்சூரன்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள்ங்க. இன்னும் சிறப்பாக நீங்க மகிழ்ச்சி பெறுவதற்கு குடும்ப வாழ்க்கையும் உதவிகரமாக இருக்குங்க. குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அது சிறப்பாக கைகூடுறதுனால குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களது திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட பணம் தொடர்புடைய சின்ன சின்ன பிரச்சனைகளால் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை தவிர்த்து விடுவது நல்லது. யாரெல்லாம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க கூட்டாளிகள் மூலமாக தேவையில்லாத செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ உங்க பங்குதாரரானவர் உங்களை தேவையில்லாத செலவுகளுக்கு மாற்றிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அது குறித்த விஷயங்களை நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உங்க பார்ட்னர்கிட்ட உட்காந்து பேசலாம். இந்த தினம் நாளின் பிற்பகுதியில பழைய நண்பர்கள் சில பேரும் நீங்க சந்திக்க முடியும். அந்த மாதிரி சில நபர்கள் உங்களை இருப்பிடத்திற்கே தேடி வந்து உங்களுக்கு இனிமை ஏற்படுத்தி தர காத்திருக்காங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குழந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு லவ் மூட்ல நீங்க இருப்பீங்க. உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில ஸ்பெஷலான ஏதாவது பிளான் நீங்க பண்ணி உங்களுடைய அன்பை நீங்க கண்டிப்பாக அதிகரித்துக் கொள்ள முடியும். காதல் வாழ்க்கை அற்புதமாக இனிமையாக இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி தருவதாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கூட இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ள சக ஊழியர்கள் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் அதிகமான அன்பு கிடைக்க பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்து காலார அப்படியே தனிமையில கொஞ்சம் வாக்கிங் போகணும்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலை நேரத்தில் நீங்க வாக்கிங் போயிட்டு வாங்க, உங்களுக்கு அது நாள் முழுக்க எனர்ஜெட்டிக்காக இருக்கும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இந்த தினம் திருமணமான நாள்ல இருந்து இந்த நாள் வந்து ரொம்ப இனிமையான ஒரு நாளாக நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா நீங்கள் எந்த ஒரு பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்காகவும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அந்த மாதிரி வாக்குவாதங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்க இல்லற வாழ்க்கையில இருக்குங்க. அதை நீங்க கொஞ்சம் கூடுமானவரை தவிர்ப்பது நல்லது. பிரச்சனைகள் ஆரம்ப நிலையிலேயே நீங்க முடித்துக் கொள்வது நல்லது. அதை வளர்த்த வேண்டாம். சச்சரவுகள் அகன்று சமாதானம் நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சமாதானமாக மாற்றிக்க முடியுங்க. இடமாற்றம் செய்யறது குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு மேலோங்கும். உங்க வியாபாரம் அல்லது உங்களது வீட்டை வந்து இடமாத்தலாமாங்கிற மாதிரியான ஐடியாக்களை உங்களுக்கு வருவாங்க. இந்த தினம் எடுத்த காரியத்தை முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வேகத்தில் நீங்க இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அப்பதான் உங்களால நெருக்கடிகளை கரெக்டான நேரத்துல சமாளிக்க முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. நிறைய விஷயங்கள் சண்டையில் இருந்தாலும் அதெல்லாம் சமாதானமாகக்கூடிய நல்ல ஆரோக்கியமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நல்ல ஒரு வளர்ச்சியை தொழிலில் நீங்கள் காண முடியும். அது அசாதாரண வளர்ச்சியாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது கும்பராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கற்பனை துறைகளில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் வந்து எழுத்து சார்ந்த சில கற்பனை சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறீங்களோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க குழந்தைகள் கூட பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் லாபகரமான ஒரு நாள்ங்க. நீங்க வியாபாரத்துல நல்ல தனலாபத்தை பெற முடியும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, லாபகரமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்க எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. உங்க திறமைகளை உங்களால் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல சக்சஸ், நல்ல உயர்வு, நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனைகள் கிடைக்குங்க. காப்பீடு தொடர்பான விஷயங்களுக்கு உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். சில முக்கியமான முடிவுகளை எதிர்காலத்திற்காக எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.